சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீர் போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. கடலான நீயும் நதியான நானும் இனி சேர அருள் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னை அன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னை அன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. உடையாத உறவாய் கலையாத கனவாய் நீ போதும் என் இயேசுவே. மறையாத உன் அன்பு மடியாது என்னாலும் நீ போதும் என் இயேசுவே. சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். என் வாழ்வில் நீ என்றும் நிலையான சொந்தமே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? நம்மளோட லைஃப்பில் எப்பயும் நிலையான சொந்தமாக நம்மளை பாதுகாத்து நம்மளை பலப்படுத்தி நமக்கு எந்த ஒரு தீங்கும் நேரிடாதபடிக்கு நம்மளை அரவணைச்சு வழிநடத்திட்டு போகிற ஏசப்பா நம்ம கூட இருக்கும்போது நம்ம எப்பயுமே ஹாப்பியாக தான் குட்டீஸ் இருப்போம். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பாடலோடு நம்ம தொடங்கியிருக்கோம். நம்ம லைஃப்பில் எப்பயும் நிலையான சொந்தமாக, நிலையானங்கிற வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது குட்டீஸ். நிலையானங்கிறது ஒன் ஒரு விஷயம் நம்மளை கண்டுக்காம அது பாட்டுக்கு இருந்தால் அது அது அப்படியே இருக்கும் ஸ்டேபிளாக, ஒரு மலை மாதிரி நினச்சிக்கோங்களேன், ஒரு மவுண்டன் மாதிரி அது பாட்டுக்கு இருக்கும். இன்னொன்று வேற நிலையானதுன்னா என்ன? ஒன்று நமக்கு பக்க பலமாக நம்மளை விட்டு போகாமல் இருக்கு பிடி பிடிச்ச மாதிரி நம்ம கூடவே இருந்துட்டு இருக்கிறது தான் வந்து நிலையானதுன்னு சொல்லலாம். இன்னொரு நிலையானது என்ன அப்படின்னா, நமக்கு காலங்காலமா நம்ம எங்க சுத்தி அலைஞ்சு வந்தாலும் கூட நம்மளை நம்ம நம்ம கூடவே இருந்துக்கிட்டு நம்மளை விட்டு கொடுக்காம நம்மளை விட்டு பிரியாம நம்மளை நம்மளோட அட்டாச் பண்ண ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? அதுதான் நிலையானதுன்னு சொல்லுவாங்க. இதுல நமக்கு நம்மளோட ஏசப்பா எப்படி இருக்காங்க அப்படின்னா, நம்மளோட அட்டாச் பண்ணிட்டு நம்ம எங்கனாலும் அவரை விட்டு இங்கிட்டு அங்கிட்டுன்னு போகிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். நம்ம அவரை கடந்து போயிட்டோம், நம்மளை விட அவரை விட்டு ரொம்ப தள்ளி வந்துட்டோம், நம்மளை கேட்க இனி யார் இருக்கா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம யோசிச்சு நம்ம பண்ணாலும் கூட நம்மளை நம்மளை விட்டு கொடுக்காம நம்மளை இறுக பற்றி பிடிச்சுக்கிட்டே நம்ம கூடவே வந்துருக்கிறது தான் நம்ம ஏசப்பாவும் கூட. ஸோ நம்ம ஏசப்பா நம்ம கூட நமக்கு பக்கபலமா இருக்கும்போது, பக்கபலமா என்ன, நம்மளுக்குள்ளவே இருந்து நம்மளோட அவர் செயல்படும் போது நம்ம லைஃப்ல எப்பயுமே குறைவுங்கிற வார்த்தைக்கு இடமே கிடையாது குட்டீஸ். இந்த நாள்லையும் பார்த்தீங்கன்னா பிலிப்பியர் நான்கு ஆறு ஏழின் படியாம், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றுக்காகவும் தேவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுதெல்லாம் நன்றி செலுத்துங்கள். தேவனுடைய சமாதானம் உங்கள் இருதயத்தையும் மனதையும் இயேசு கிறிஸ்துவுக்குள் பாதுகாக்கும். தேவன் தரும் சமாதானம் மிக உயர்ந்தது, நம்மால் புரிந்து கொள்ள முடியாதது. இதுல ரெண்டு விஷயம் கொடுத்திருக்கு குட்டீஸ். என்ன அப்படின்னா, ஒண்ணு, நம்ம எதுக்கும் கவலைப்படக்கூடாது. எப்போ நம்மளால கவலைப்படாம இருக்க முடியும்? நமக்கு சோர்வு, போராட்டம், பிரச்சனை, கண்ணீர் எல்லாம் இருக்கும்போது எப்படிங்க கண்ணு நம்ம வந்து கவலைப்படாம இருக்க முடியும் தானே கேக்குறீங்க. எப்போ நம்ம கவலைப்படாம இருக்கோம் அப்படின்னா, நம்மளை விட அந்த விஷயத்த மிக பெரிய லெவல்ல டீல் பண்றதுக்கு நம்ம கூட யாராவது இருந்தாங்க அப்படின்னா நமக்கு அது பெரிய பிரச்சனையே தெரியாது. நம்ம எதுக்கு கவலைப்பட்டு அவங்க பாத்துக்குவாங்கல்லன்னு நம்ம இருப்போம், அப்படித்தானே? அப்போ நம்ம கூட நமக்கு மேலா இருந்து நம்மளுக்குள்ள நம்மளை செயல்படுறதுக்கு, அந்த பிரச்சனையில இருந்து நம்மளை மீட்டு கொண்டு வர்றதுக்கு ஏசப்பா நம்ம கூட இருக்காங்க, அவர் பார்த்துட்டு இருக்காரு, அவர் சரி பண்ணுவாருங்கிற ஒரு விசுவாசம் நம்மளிடத்துல இருக்குது அப்படின்னா நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். அது மாதிரி நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்னு நம்ம போராடுறதை விட, நீ எதுனாலும் கேளு நான் வாங்கி தரேன்னு சொல்றதுக்கு நம்ம கூட ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா நம்ம எதுக்காவது கவலைப்படுவோமா? நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன வேணுமோ, நம்ம உரிமையா எனக்கு இது வேணும்னு அவங்க கிட்ட தானே எடுத்து வைப்போம். ஸோ அவங்க கிட்ட கேட்டா நமக்கு எல்லாம் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கையை ஏசப்பா நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஒரு ஒரு சூழ்நிலையிலையும். ஸோ நம்ம அவர் அப்படிப்பட்ட ஏசப்பா என் கூட இருக்காங்கன்னு நீங்க நம்புனீங்கன்னா இந்த நேரத்துலையும் கூட உங்களோட எல்லா வேண்டுதல்களையும் உங்களோட எல்லா சூழ்நிலைகளையும் அவரிடத்துல ஒப்பு கொடுத்துருங்க. நன்றி சொல்லுங்க, கிடைச்சது எல்லாத்துக்கும், கிடைக்க போற எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. அப்படி நன்றி சொல்லும்போது சொல்லும்போது அந்த காரியங்கள் எப்படி முடியாத சூழ்நிலையில இருந்தாலும் கூட அது நிறைவான ஆசீர்வாதத்தின் பாதையில கண்டிப்பா கொண்டு போய் சேர்க்கும் குட்டீஸ். ஸோ அது நம்மளோட இருதயத்துல ஒரு நிறைவான அமைதியையும் சமாதானத்தையும் உண்டு பண்ணும். அந்த சமாதானம் நம்ம இருதயத்தை புரிய வைக்கும். நம்ம நமக்கு இது கிடைச்சது எப்படி, இது யாரு நமக்கு கொடுத்தாங்க, உண்மையிலேயே நம்ம லைஃப்க்கு தேவையானது என்னது, யாரு நம்ம கூட எல்லா சூழ்நிலைகளிலும் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படணும், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் நமக்கு அது கற்றுக் கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மன நிறைவு, அமைதி நமக்கு தேவைன்னா ஃபஸ்ட்டு எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அதிகமாக அந்த விஷயத்தை டீல் பண்ணுறதுக்கு உங்க கூட ஏசப்பா இருக்கும்போது நம்ம கவலைப்பட்டு என்ன ஆகிட போகுதுன்னு நம்மளோட இருதயத்துக்கு நம்ம தான் அந்த உண்மையை கற்றுக் கொடுக்கணும். ரெண்டாவது, நமக்கு என்ன தேவைனாலும் கூட இப்படி உலகப்புறமா ஓடி ஓடி கேட்காம அவர் கரத்துல நம்ம அதை சரண்டர் பண்ணிட்டோம்னா நம்ம எங்க போகணும், எப்படி பேசணும், எந்த மாதிரி நம்ம நடந்தா நமக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத அவர் நமக்கு ரூட் போட்டு கொடுப்பாரு. ரூட் போடுறது மட்டும் இல்லாம நம்மளை அந்த பாதையில வழி நடத்தி கடந்து வர பண்ணு அதுல இருக்கிற ஆசீர்வாதத்தினால நம்ம சந்தோஷப்படும் போது அதை கண்டு நம்மளை பார்த்து சந்தோஷப்படுற ஏசப்பா நம்ம கூட எப்பயுமே இருக்கிறாரு. ஸோ அவரை நம்ம மொத என்ன பண்ண ஆரம்பிக்கணும், உணர ஆரம்பிக்கணும். அவருடைய கரத்துல எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்க ஆரம்பிக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம லைஃப்ல நம்ம நினைப்பதற்கும் மேலான ஆசீர்வாதங்களை அவர் நம்ம கூட இருப்பாரு. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, எங்கள் லைஃப்ல உடையாத கனவாய் நீங்க இருக்கிறீங்க. எங்களோட கனவு என்னவா இருந்தாலும் கூட அதை உங்க மேல நம்பிக்கை வச்சு நாங்க எடுத்து பண்ணும்போது கண்டிப்பா எங்களுக்காக நீங்க அதை செய்து கொடுப்பீங்க டாடி. உம்முடைய கரங்கள்ல இந்த சூழ்நிலைகளை, இந்த சுச்சுவேஷன்ஸை, இந்த இந்த எண்ணங்களை, இந்த குழப்பத்தை எதுவா இருந்தாலும் ஒப்பு கொடுக்குறோம். உம்முடைய சித்தத்தின்படியா நடத்துங்க. ஆமென்.